1920லேருந்து நீதி கட்சி ஆட்சி அமைச்சது. அதிலிருந்து இன்னைய வரையிலும் 100 வருஷம் இந்த தமிழ் என்ன அடிமையாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கு தெரியல, நம்ம அடிமையாக இருக்குன்னே தெரியல. ஏன்னா 1947 வரையிலையும் வெள்ளைக்காரனோட சேர்ந்து அடிமையாக இருந்தது. இப்போ வெள்ளைக்காரன் இல்லாமல் திராவிடனுக்கு மட்டும் அடிமையாக இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் 1921லேருந்து இதுவரையிலும் ஆண்டில் தமிழக முதல்வர்கள் பட்டியல் எடுத்து பேரை படித்து பாருங்கள், அவங்க யார் என்னென்னு படித்து பாருங்கள். அப்போ தான் தெரியும் நாம் எத்தனை வருஷமாக இன்னும் அடிமையாகவே இருக்கிறோன்னு. சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் அந்தந்த மாநிலத்தை அந்தந்த மொழி தலைவர்களும் மொழிக்காரர்களும் ஆளும்போது தமிழ்நாட்டை மட்டும் ஏன் இன்னும் திராவிடம் ஆண்டுகிட்டு இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் கேட்டால் இங்கே எல்லோரும் நல்லவங்க தான், யார் வேணாலும் ஆளலாம், பெருமை தான் அப்படின்னு சொல்லிகிட்டே தான் இன்னும் காலத்தை நீங்கள் பெருமை பீத்திக்கிட்டே இன்னும் கூட அடிமையாக தான் இருக்கீங்க. சரி, நீங்கள் அடிமையாக இருக்கிறது முடியாச்சு, அது ஏன் வெள்ளைக்காரன்ட்டு இருந்து போக வேண்டியது தானே? வெள்ளைக்காரன் அடிமையாக இருந்திருந்தா அவன் உனக்கு இலவசமாக கல்வி கொடுத்துருந்துருப்பான். நீ ஆங்கிலத்துக்கு கோடி கோடியாக கொட்டி படிக்க பாரு, அதை அவன் சும்மாவே கொடுத்துருப்பான் உனக்கு. அவன் தான் இங்கே சாலைகள் அமைச்சு கொடுத்தான், அவன் தான் மிகப்பெரிய பாலங்கள் கட்டி கொடுத்தான், அவன் தான் உனக்கு ரயில் பாலங்கள், ரயில் தண்டவாளங்கள்லாம் அமைச்சு கொடுத்தான். எல்லாம் அவன் வந்து நமக்கு சேவை செய்யலை, நம்மகிட்ட வரி வாங்கிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற வளங்களை கொள்ளையடிக்க அவன் செஞ்சான். அதே தான் இன்றைக்கி திராவிடமும் செஞ்சிகிட்டு இருக்கு. நம்மக்கிட்ட வரி வாங்கிக்கிட்டு நம்மகிட்ட கொள்ளையடிக்கிறதுக்கு எல்லா தேவையும் செஞ்சிகிட்டு இருக்கு. வரி வாங்கி கொள்ளையடிச்சவங்களாம் நம்ம இங்கே இதுவரை ஆண்டவங்களுடைய சொத்து வரலாறு எடுத்து பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. அதில் இந்த பணம் எங்கேருந்து போச்சு? உங்கள்கிட்ட வரி வாங்கின பணம் அதெல்லாம் அது எங்கே போச்சு? ஆனால் நீ கேட்டால் இன்னும் அவங்கள பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் கேட்கலாம் அவங்க படிக்க வச்சான்றீங்க. உங்களுக்கு சுயமாக எப்போ இதெல்லாம் யோசிக்க வருதோ அப்போ தான் இது என்னென்னு தெரியும். இது இந்தியா முழுக்க வேறு எந்த மாநிலத்திலையும் அப்படி இல்லவே இல்லை, எந்த மாநிலத்திலுமே கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. இதுக்கு தான் நம்ம ஆனால் இங்கே இப்போ ஆளுகின்ற ஆண்டவர்களுடைய முதல்வர்கள் யாருமே ஆங்கிலேயர் எதிர்த்து சண்டை போட்டதாகவோ அவர்கள் சிறைவாசம் பண்ணுறதாகவோ எந்த வரலாறும் கிடையாது. ஆனால் விடுதலைக்காக தமிழர்கள் தொடர்ச்சியாக சிறைப்படுத்தப்பட்டிருக்காங்க, எல்லாருமே உயிர் தியாகம் செஞ்சுருக்காங்க. நேராக உடனே நம்ம ஆளுங்க வரலாறு சொன்னோடனே தமிழ்னா நேராக வீரபாண்டி கட்டபொம்மன், வீரபாண்டி கட்டபொம்மன் இல்லை, கட்ட பொம்மலு அப்படி சொல்லுங்கள். இங்கே பூலித்தேவன் தான் இங்கே போனது, வேலுநாச்சியார் தான் இங்கே போராடினது.
தீரன் சின்னமலை தான் இங்கே போராடினது, ஜீவானந்தம் தான் இங்கே போனது, காமராஜ் தான் இங்கே போராடினது, வஉசி கப்பலோட்டிய தமிழன் தான் இங்கே போராடினது, திருப்பூர் குமரன் தான் இங்கே போராடினது. இப்படி தமிழர் வரலாறு எடுத்து படித்து பாருங்கள். ஐயா இப்போ உயிரோடு இருக்கிற ஐயா நல்லக்கண்ணு தான் அங்கே போராடினது, கக்கன் தான் இங்கே போராடினது. இவங்க எல்லாருக்குமே சிறைவாசம், 8 வருஷம், 9 வருஷம், 6 வருஷம் சிறைவாசம், சித்திரவதைகள், கொடுமைகள், பல பேருக்கு தூக்கு மேடை. ஆனால் இது நம்ம ஆண்டுகிட்டு இருந்திருக்காங்க, 1920 ஆண்டுகிட்டு இருக்காங்களே, இவங்களுடைய வரலாறு எடுத்து படித்து பாருங்கள். அவங்களாம் யார், எங்கேருந்து வந்தாங்க, ஆங்கிலேயர் எடுத்து போகிறாங்களா பாருங்கள். இதில் நம்ம ஈவேரை தான் படிக்க வச்சு எல்லாத்தையும் கிழிச்சார்ன்றல. இந்த நீதி கட்சி தொடங்கினவர் நடேச முதலியார், தமிழர். அவர் வந்து மருத்துவர். அவர் கூட துணை நின்ற தியாகராக செட்டியார், டி நகர்னு சொல்கிறோமா, அவர் பேர் தான் டி நகர் இருக்குது. அவர் டிஎன் நாயர் மலையாளி, இவங்க எல்லாம் படித்தவங்க. அவர் மருத்துவர், தியாகராக செட்டியார் வந்து வழக்கறிஞர், டிஎன் நாயர் வந்து மருத்துவர், அதன் பிறகு வந்தவங்களும் வழக்கறிஞர்கள் எல்லாருமே. ஆனால் இவர் ஈவேரை வந்து 5ஆம் வகுப்பு படித்தது. இவர் தான் எல்லாத்தையும் படிக்க வச்சுக்கிச்சு. இவரே படிக்க பள்ளியிடம் போகல, பாதியில் துரத்தி விட்டாங்க, போக மாட்டேன் அப்படின்னு. இவர் எல்லாத்தையும் உங்களை படிக்க வச்சு நம்ம கட்டமைச்சிக்கிட்டு இருக்கான். அதை நீங்கள் நம்பி ஏமாந்துட்டு இருக்கீங்க. முதல்ல வரலாறு என்னென்னு பாருங்கள். இதில் முக்கியமானா இந்த தமிழ் தேசியத்தை அரசியல்படுத்துனது முதல்ல சீமான் தான். தமிழ் தேசியத்தை முதல்ல அரசியல்படுத்தி அரசியல் களத்தை நிறுத்தினது சீமான் தான். இது வரலும் எந்த கட்சியும் தமிழ் தேசியம்னு ஒன்று சொல்லி அரசியல் களத்தை நிற்கவே இல்லை, தேர்தலை சந்திக்கவே இல்லை, மக்களை சந்திக்கவே இல்லை, மக்கள் ஓட்டு கேட்கவே இல்லை. ஆனால் தமிழர்களுக்கு வந்து ஆள்றவங்கெல்லாம் தமிழர் நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, தொடர்ந்து வரி கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் வரி, கல்வி கொள்ளையில் அனுமதிச்சுட்டே இருக்காங்க. தமிழ் நிலத்தை தமிழ் ஆளுறதுக்கு தான் இத்தனை பேர் உயிர் தியாகம் செஞ்சாங்க. சீமான் மீது எதுக்கு இவ்வளோ வன்முறைகள், இவ்வளோ இத்தனை கட்சிகள், இவ்வளோ ஆர்ப்பாட்டம், இனவாதியா அது இது என்னென்ன பேரில் வச்சுட்டு இருக்காங்க, எதுக்கு வைக்கிறாங்க, எத்தனை அவதூறுகள். அதனால் தமிழ் தேசியன்னு ஒரு அரசியலை முதல்ல முதல்ல 100 ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே தம் மண்ணில் எடுத்து வந்து வைக்கிறது சீமான் மட்டும்தான். அதுதான் இங்கே எல்லாத்துக்கும் பிரச்சனை. நீங்கள் முதல்ல அதை யோசிச்சு பாருங்கள். சீமான் நல்லவரா கெட்டவரா இல்லை, தமிழ் தேசியம் வேணுமா வேணாமா அதை மட்டும் யோசிங்க. நீங்கள் முதல்ல நல்லவரா கெட்டவரா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இந்த இனத்துக்கு என்ன செஞ்சுருக்கீங்க, நீங்கள் இனத்துக்கு என்ன விசுவாசமாக இருக்கிறீங்க அப்போ நீங்கள் யோசிச்சிங்க முதல்ல.
நீங்கள் எந்த அளவுக்கு 100% நல்லவரான முதல்ல யோசிச்சிங்க. இங்கே 100% நல்லவனு ஒருத்தனும் கிடையாது. எல்லார்ட்டும் குறைகள் இருக்குது. ஆனால் இது நமக்கு தேவையா தேவையில்லைன்றதான் முக்கியம். இங்கே தமிழ் தேசியம் தேவையா தேவையில்லையா, இது அவசியமா அவசியம் இல்லையா, அதுதான் முக்கியமான கேள்வி. ஆனால் அது யாருமே கேட்குறதே கிடையாது. திராவிடம் படிக்க, திராவிடம் சும்மா படிக்க வச்சது அவங்க, படிக்க வைக்கிறது அவங்கள. இடையில் 9 ஆண்டுகள் ஆண்ட காமராஜர் ஐயா மறந்துட்டீங்க. அவர் தான் முதல்ல முதல்ல பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சார். எம்எல்ஏ சட்டமன்றத்துக்கே போகாத, தேர்தல் நிற்கவே பயந்த ஈவேரா எப்படி உங்களை படிக்க வச்சதா ஆகும்? அவர் எம்எல்ஏவும் கிடையாது, சட்டமன்றத்துக்கு போகிறதுக்கான எந்த ஒரு இதுக்கும் அவர் துணிச்சலே கிடையாது. முதல்ல அவரை வச்சுக்கிட்டு சும்மா பேர் கட்டமைக்கிறாங்க. ஏன்னா அவர் தான் நீதி கட்சியை வந்து திராவிடர் கழகம்னு மாற்றினது தனக்கு சாதகமாக. ஆனால் நம்மளை எல்லாமே ஆரிய அடிமைன்னு சொல்லிடுறது, ஆரிய அடிமை ஆரிய அடிமை ஆரிய அடிமை நம்மளை சொல்லிடுது. அவங்க தான் ஆரிய அடிமை இருந்தாங்க. ஏன்னா நடேச முதலியார் கட்சி தொடங்கும் போது பிராமணர் அல்லோதர் அப்படின்னு தான் சொல்லி கட்சி தொடங்கினார். வரலாறுலாம் படிச்சுட்டு நமக்கு தமிழ் தேசியம் தேவையா தேவை இல்லையான்னு மட்டும் பேசுங்க, அதை மட்டும் யோசிங்க. எதுக்காக நம்மளோட உயிர் தாங்க செஞ்சாங்கன்னு மட்டும் யோசிங்க. நீங்கள் தொடர்ச்சியாக இதே மாதிரி வந்தவனுக்கெல்லாம் வாழ்க்கையை வாரி வாரி கொடுத்துட்டு உங்கள் வரியை கொண்டு போய் கட்டிட்டு கல்வி முறையில் மருத்துவ முறையில் உங்கள் பணத்தை உழைப்பை எல்லாம் கொண்டு போய் அங்கே சுரண்ட சுரண்டு அள்ளி கொடுத்துட்டு வந்துட்டு நல்லா ஆட்சி கொடுக்குறாங்க நல்லது செய்கிறாங்கன்னு நினச்சிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்க, கடைசி வரையிலும் இப்படி தான் இருப்பீங்க. உங்களுக்கு விடிவு காலமே இருக்காது. உங்களுக்கு படிப்பறிவு கொடுத்ததையே அதை வச்சு யோசித்து வரலாறு தெரிஞ்சு நாம் எங்கேருந்து வந்தோம், இப்போ எங்கே இருக்கிறோம், நம்ம யார் கையில் யாருக்கு அடிமையாக இருக்கணும். நீங்கள் தொடர்ச்சியாக அடிமையாக தான் இருக்கிறீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், நீங்கள் தொடர்ச்சியாக அடிமையாக தான் இருக்கிறீங்க. இங்கே யாரும் சுதந்திரமாலாம் இல்லவே இல்லை. அதான் உண்மை. ஆங்கிலேயர்களுக்கு, பிரிட்டிஷ்காரர்களுக்கு, திராவிடர்களுக்கு தொடர்ச்சி அடிமையாக இருக்கிறீங்க, அவ்வளோதான். உங்களுக்கு சுதந்திரமே கிடைக்கவே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு ஒரு மாயை அப்படி காமிச்சிருக்கு. வீட்டில் வளர்க்குற சேவலுக்கு கோழிகள் நல்லா இறை போட்டு இறை போட்டு தேவையான அப்போ கூட அறுத்து சாப்பிட்ருவோம் பாரு. அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அப்போல்லாம் இலவசங்களை கொடுத்து கொடுத்து அப்போ அப்போ தேர்தல் வந்து அவங்கள அறுத்து சாப்பிட்டுட்டு அவங்க சொகுசாக இருப்பாங்க. கொஞ்ச நாச்சும் நம்ம படித்ததுக்கான அறிவை பயன்படுத்தி வரலாறை தேடி படித்து நாம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த அரசியல் களத்தை தமிழ் தேசியம் தேவையா தேவையில்லை முடிவு பண்ணுங்க. இத்தனை 100 ஆண்டு எதிரிகளை தொடர்ந்து எதிர்த்து சண்டை போடுறது seeman. 100 ஆண்டு எதிரிகளை, ஒரு நாள் ரெண்டு நாள் எதிரி, 100 ஆண்டு எதிரிகளை அவங்க எத்தனை அவங்களுடைய பணபலத்தால் எவ்வளோ பேர்த்த இணைச்சி வச்சுருக்காங்க. அவங்க நம்ம வரியை வாங்கி எத்தனை பேர் பணபலத்தில் கொடுத்து போய் எவ்வளோ பேர் இருக்காங்க, எத்தனை மீடியாக்கள் இருக்குது. இத்தனை பேர்த்தையும் தாண்டி seeman மட்டும் சண்டை போட்டுருக்காப்புல. seeman மட்டும்தான்.
ஆனால் அந்த சீமானுக்கு எத்தனை பேர் அவதூறு. தமிழர்கள் குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து அவருக்கு ஆதரவு நிற்க வேணாம், ஆனால் தமிழ் தேசியம் வேண்டதுக்காக அவர் நிறுத்தின வேட்பாளர்கள் வாக்கு செலுத்தணும் இல்லையா? இல்லையா? அவர் நிறுத்தின வேட்பாளர் எடுத்து பாருங்கள், எத்தனை பேர் டாக்டர், எத்தனை பேர் வழக்கறிஞர்கள். சமமாக பெண்கள் நிறுத்தினார் களத்தில். சமூக நீதி பேசுகிறவங்க நிறுத்துறாங்களா? சமமாக களத்தில் பெண்களை நிறுத்தினார். 237 34 தொகுதிக்கு 117 பெண்கள், 114 ஆண்கள் நிறுத்தினார். 40 தொகுதி 20 பெண்கள், 20 ஆண்கள் நிறுத்தினார். யார் செஞ்சது அந்த வேலையெல்லாம்? மாற்றி மாற்றி பேசுகிறாரு, மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. ஏதாவது பேசிட்டீங்க, எந்தெந்த காலத்துக்கு எது தேவையோ அதை தான் பேசணும். நீங்கள் எப்படி சரிசமமாக நீங்கள் பேசுகிறீங்களா? உங்கள் வாழ்க்கை வர முதல்ல நீங்களே எடுத்து பாருங்கள். நீங்கள் எல்லாம் சரியாக தான் வந்திருக்கீங்களான்னு பாருங்கள். இந்த கட்சி வளர்க்குறதுனா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு குடும்பத்தை வளர்க்குறதுக்கு தில்லாடுறீங்க, ஓடுறீங்க, ஆடுறீங்க, தூக்கம் இல்லாமல் அலையிறீங்க. ஒரு கட்சியை பொதுக்கூட்டம் நடத்தணும், அது தொடர்ச்சியாக பயணிக்கணும்னா எத்தனை வழக்குகளை சந்திச்சிருக்காரு, எத்தனை வழக்குகள் ஓடிட்டு இருக்காரு தினமும். முதல்ல தமிழ் தேசம் அவசியம்னா அங்கே சீமான் அவசியம். சீமான் இல்லைங்க தமிழ் தேசம்னு ஒன்று இல்லை. சீமானுக்கு முன்னாடி தமிழ் தேசியம் பேச ஒரு ஆள் கிடையாது. அதை அரசியல் படுத்தவும் கிடையாது, தேர்தல் அரசியல் கடத்த நிற்கவும் கிடையாது. ஆனால் தமிழ் தேசியம் பேசி 100 ஆண்டு திராவிடத்தையும் 100 ஆண்டு ஆங்கில பிரிட்டிஷ்கார இதையும் வீழ்த்தி 8% வாக்கு வாங்கி தமிழ் தேசியம் என்று அரசியல் கட்சியில் அங்கீகரிக்கப்பட்டிருக்குன்னா அதுவே வரலாற்று சாதனை. அதை செய்ய ஒருத்தனுக்கும் துணிச்சல் இல்லை. இதுக்கு முன்னாடி கட்சி தொடங்கின எல்லாருமே திராவிடத்தை மண்டிட்டுட்டாங்க எல்லாருமே. இல்லைன்னா அவங்க ஜாதி கட்சி பிரிஞ்சு நிற்கிறாங்க, அவ்வளோதான். வெள்ளைக்காரன் எப்படி நம்மள்கிட்ட ஆள் எடுத்து நம்மளை வச்சு ஆண்டானோ அதே மாதிரி திராவிடம் நம்மள்ட்ட ஆள் எடுத்து நம்மளை வச்சு ஆண்டுகிட்டு இருக்கு, அவ்வளோதான். இங்கே நீங்கள் அடிமை தான், தொடர்ச்சியாக அடிமையாக இருக்கிறீங்க, அவ்வளோதான். இதை மாற்றுறதுக்கு வேறு வழியே இல்லை. நீங்கள் தமிழ் தேசம் வேணுமா வேணாமா, அவங்க நிறுத்துகிற வேட்பாளர்கள் யார், படிச்சவங்களா படிக்காத அப்படின்றத சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. இதெல்லாம் எல்லாமே வெறும் அவதூறு நம்பிட்டு இருந்தா வச்சுக்க, உங்களுக்கு சுய அறிவிக்கு வேலையே கிடையாது. அவதூறு நம்பிக்கிட்டே இருந்தால் சுய அறிவிக்கு எந்த வேலையும் கிடையாது. தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க, தமிழ் தேசியம் அவசியம் இங்கே. நாம் தமிழர்.